نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒரு தவறு செய்துவிட்ட காரணத்தினால் அந்த தவறிலிருந்து அல்லாஹ்விடத்திலே மனம் வருந்தி கேட்ட ஒரு துவாவை தான் நாம் பார்த்து வருகிறோம். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, எங்கள் இறைவா நாங்கள் தீங்கிழைத்து விட்டோம். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, எங்கள் இறைவா நாங்கள் தீங்கிழைத்து விட்டோம், நாங்கள் செய்த இந்த குற்றத்திற்கு நீ எங்களை கிருபை செய்து மன்னிக்காவிட்டால் லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளில் நஷ்டமடைந்தவர்களில் ஒருவராக நாங்கள் ஆகிவிடுவோம் என்பதாக அல்லாஹ்விடத்துல மனம் வருந்தி ஹஸ்ரத்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கேட்ட துவாவை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்கிறான். லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்க நஷ்டவாளிகளாக ஆயிடக்கூடாது என்பதாக துவா கேட்கிறான். எப்போ அல்லாஹ்வினுடைய கோபங்களை, அல்லாஹ்வினுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தவறை, ஒரு பாவத்தை ஒரு மனிதன் செய்யும் பொழுது அல்லாஹ் அந்த பாவத்தின் காரணமாக அவனின் மீது கோபம் கொண்டான் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வானா, அவனை நஷ்டம் உள்ளவனாக ஆக்கிடுவான். அவனுடைய பொருளாதாரத்துல, அவனுடைய வாழ்வாதாரத்துல, அவனுடைய நிம்மதியில, அவனுடைய சந்தோஷங்கள்ல, அவனுடைய மகிழ்ச்சியில எல்லாமே குறைவுள்ளதாகவே போயிடும். அப்ப அது ஒரு நஷ்டம் உள்ள ஒரு வாழ்க்கையாக மாறிடும். அது மட்டும் அல்லாமல் நாளை மறுமையிலும் என்ன செஞ்சிருவாங்க, நஷ்டவாளிகளாக இழிவடைந்தவர்களாக அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுடும். அதனாலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க கேட்டாங்க, யா அல்லாஹ் நான் தெரியாம செஞ்சுட்டேன், அந்த பாவத்தை அந்த குற்றத்தை நாங்கள் செஞ்சிட்டோம், நாங்கள் செய்த குற்றத்தின் காரணமாக நீ கிருபை செய்து மன்னித்து எங்களுக்கு வழங்காவிட்டால் நாங்கள் நஷ்டமாயிருவோம். அப்புறம் என்ன அர்த்தம்னா, எங்களை நீ மன்னிச்சிடு, நாங்க செய்த பாவத்திற்காக வேண்டி, நாங்க செய்த குற்றத்திற்காக வேண்டி நீ எங்களை மன்னித்து விடு என்பதாக இந்த துவாவை கேட்டாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், யாரெல்லாம் அல்லாஹு தஆலா நஷ்டவாளிகளாக எல்லா நிலையிலேயுமே, பொருளாதாரத்துல மட்டுமல்ல, இன்னைக்கு நஷ்டம் அப்படின்னு சொன்னாலே பணம் காசுல ஏற்படுறதா நஷ்டம் நாம நினைக்கிறோம். அப்படி அல்ல, எல்லா நிலையிலேயுமே, இந்த உலக வாழ்க்கையிலையும் மறுமையினுடைய வாழ்க்கையிலையும், இந்த உலகத்துல நமக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ரிசுக்குகள்லையும், இந்த உலகத்துல நமக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய ஆரோக்கியத்திலையும், எல்லா நிலையிலையுமே யாரை அல்லாஹ் நஷ்டம் அடையாம பாதுகாத்துவான் அப்படின்னு சொன்னா, அவர்கிட்ட இந்த தன்மை இருந்துச்சுன்னா அல்லாஹ் அவரை பாதுகாப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக ஹஜ்ரத்னா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. எவர் ஒருவர் சுபஹ் தொழுகைக்கு பின்னாடி அல்லாஹுவை திக்ரு செய்யும் கூட்டத்தாருடன் சேர்ந்து இருக்கிறாரோ, ரெண்டு விஷயம். ஒண்ணு, அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய கூட்டத்தார்களோடு எவர் ஒருவர் சேர்ந்து இருக்கிறாரோ, அந்த அமர்ந்து இருக்கிறாரோ, அவருக்கு என்ன, அவரை என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா? நஷ்டவாளிகளாக ஆக்கிட மாட்டான். எந்த நிலையிலேயுமே அவர் நஷ்டமடைய மாட்டார். அவருடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம், குடும்பம், அவருடைய உடல் ஆரோக்கியம், எதுலையுமே அவருக்கு அல்லாஹ் குறை செய்ய மாட்டான். எதுலையுமே அவர் நஷ்டமுள்ளவராக இருக்க மாட்டாரு. மறுமையிலே என்ன செய்வாரு? நஷ்டமுடையவராக அவர் இருக்க மாட்டார். ரெண்டாவது, அசரு தொழுகைக்கு பின்னாடியும் காலையில ஃபஜ்ருனுடைய தொழுகைக்கு பின்னாடியும் எவர் ஒருவர் அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்கிறார், இந்த ரெண்டு நேரமுமே அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்கு உகந்த நேரம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ரெண்டு நேரத்திலையுமே செய்யக்கூடிய திக்ரை அல்லாஹ் விரும்புறான். இந்த ரெண்டு நேரத்திலையும் எந்த அடியான திக்ரு செய்கின்றானோ அவனுக்கு என்ன அந்தஸ்து வழங்கப்படுது அப்படின்னு சொன்னா, ஹஜ்ரத்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய காலகட்டத்தில 4 அடிமைகளை உரிமை விடுவதை விட சிறந்தது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஏன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய சந்ததிகள் ரொம்ப உயர்வானது. அன்னைக்கு அந்த சஹாபாக்களுக்கு இதனுடைய தன்மையை, இதனுடைய பிரயோஜனத்தை புரிய வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சந்ததிகள்லேயே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததிகள் ரொம்ப உயர்ந்தது. அந்த சந்ததிகள்ல 4 அடிமைகளை உரிமை விடுவது எவ்வளவு ஒரு பெரிய விஷயமோ அதை விட பெரிய விஷயம் ஃபஜருக்கு பின்னாடியும் அசருக்கு பின்னாடியும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்குது. இந்த நேரங்கள்ல திக்ரு செய்வதை அல்லாஹ் மிகவும் விரும்புகின்றான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்வினுடைய நேசத்தையும் நன்மையையும் இந்த நேரங்களில் திக்ரு செய்வது பெற்றுத்தரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ இந்த ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடியும் அசர் தொழுகைக்கு பின்னாடியும் அல்லாஹுவை அதிகமாக திக்ரு செய்வதன் மூலமாக எந்த விதமான நஷ்டத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்கிட மாட்டான் என்பது இந்த ஹதீஸ் வாயிலாக நமக்கு தெரியும். இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள், இன்னல்லாஹ லா யர்லா அனில் அப்தி அல்லாஹ் இந்த அடியாரை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றான். அவர் எப்படிப்பட்ட அடியார் அப்படின்னு சொன்னா, ஒரே ஒரு கவலம் உணவை சாப்பிட்டு விட்டு அல்லது ஒரே ஒரு மிடர் தண்ணீரை குடித்து விட்டு அல்லாஹ்வுக்கு அவர் நன்றி செலுத்துறார். யா அல்லாஹ், இந்த ஒரு கவலம் உணவுக்காக வேண்டியும் இந்த ஒரு மிடர் தண்ணீருக்காக வேண்டி நீ எனக்கு கொடுத்ததற்காக வேண்டி நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன் என்பதாக அல்லாஹ்விற்கு யாரு நன்றி செலுத்துகின்றாரோ இந்த அடியானை பார்த்து அல்லாஹு தாலா மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸை ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எப்பெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோமோ அப்பெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு ஒரு பிரச்சனையிலிருந்து நம்மளை அல்லாஹ் பாதுகாக்கிறான். எப்பெல்லாம் அல்லாஹ்விற்கு நாம நன்றி செலுத்துகிறோமோ, நாம ஒரு வாகனத்துல போறோம், பாதுகாப்பா போய் சேருவது அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்குது, நம்ம கையில தான் கிடையாது. நாம அந்த வண்டியை சரியா ஓட்டுவதன் மூலமாகவோ அல்லது நாம வாகனத்தை நல்லா தயார் செய்து வைத்திருக்கிறதன் மூலமாகவோ அல்லது பாதுகாப்பான வாகனத்துல பயணிக்கிறதுனால நம்ம பாதுகாப்பு போயிட்டோம்னா நம்ம சொல்ல முடியாது. நம்ம வாகனத்துல பயணிக்கிறோம், அவ்வளவுதான். அந்த வாகனத்தை இயக்குகிறோம், அவ்வளவுதான். ஆனா நம்மை கொண்டு போய் சேர்ப்பது அல்லாஹ்வுடைய நாட்டமாக இருக்கு. அப்போ ஒரு வாகனத்துல பயணம் செய்யறோம், எந்த விதமான விபத்துகளும் ஆபத்துகளும் இல்லாம போய் சேர்ந்ததுக்கு பின்னாடி, யா அல்லாஹ் இந்த பயணத்தை எனக்கு நீ லேசாக்கி வைத்ததற்கு, இந்த பயணத்தை எனக்கு சிறப்பாக கொடுத்ததற்கு என்ன செய்யறேன், நான் உனக்கு நன்றி சொல்றேன்னு சொல்லிட்டு நன்றி சொல்வது. ஒரு ஒரு கவல உணவை சாப்பிட்டு விட்டு அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்கூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. சாப்பிடும் பொழுது இடையில இதை ஓதுவீங்க. நீங்க எப்ப சாப்பிட்டாலும் சாப்பிடும் போது என்ன செய்யுங்க, இடையில இந்த துவாவை ஓதுங்க. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்கூர், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு வார்த்தை இது. இந்த மாதிரி எவர் ஒரு அதிகமாக எதற்கெடுத்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறாரோ, இதை எனக்கு நீ செஞ்சு கொடுத்த இறைவா உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கிறாரோ, இவருக்கு அல்லாஹு தாலா எந்த நிலையிலையுமே அல்லாஹ் நஷ்டத்தை வழங்க மாட்டான். அதுக்கு பகரமாக அவருக்கு பிரயோஜனமானவைகளை அல்லாஹ் வழங்குவான். அவருக்கு எது பிரயோஜனம் இல்லையோ எது தேவையில்லையோ அதை விட்டு அவர் அல்லாஹு தாலா தூரமாக்கி விடுவான் என்பதாக இந்த ஹதீஸ் வாயிலாக பார்க்கிறோம். மூணாவது சொல்றாங்க, நன்மையை நிரப்பி விடக்கூடிய சில செயல்கள் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு முறை சுபஹானல்லாஹ் என்பதாக நீங்க சொல்வதன் மூலமாக உங்களுடைய நன்மையினுடைய தராசு, மீசான் என்று சொல்லக்கூடிய அந்த தராசு இருக்குது, அது பாதி நிரம்பிடுது. ஒரே நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்வதன் மூலமாக அந்த தராசு முழுமை அடைந்து விடுகின்றது. நீங்கள் அல்லாஹ் அக்பர் என்பதாக திக்ர் செய்வதன் மூலமாக இந்த வானமும் பூமியும் இதுக்கு இடையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நன்மையால் இந்த மூன்று கலிமாக்கள், இந்த மூன்று திக்ருகள் நிரப்பிவிடும். இந்த மூன்று திக்ருகளை யார் அதிகமாக ஓதுனாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தாலா எந்த விதமான நஷ்டத்தையும் வழங்க மாட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஹஸ்ரத்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கேட்டது இதுதான், யா அல்லாஹ், நீ எங்களுக்கு கிருபை செய்யாவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆயிடுவோம். அப்ப நீ கிருபை செஞ்சிட்டேன்னு சொன்னா எங்களுக்கு எந்த நஷ்டமும் ஏற்படாது. இதுதான் அவங்க கேட்டாங்க. நான் பாவம் செஞ்சிட்டோம், நீ எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னியோ அதை நாங்க செஞ்சுட்டோம், சைத்தானுடைய பேச்சுல மயங்கி நாங்க செஞ்சுட்டோம். அல்லாஹ் ரொம்ப கோவப்பட்டான், ஆதம் நபியை பார்த்து ரொம்ப கோவப்பட்டான். நீங்க என்ன இப்படி பண்ணிட்டீங்களே, நான் தான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நீங்க ஏன் செஞ்சீங்கன்னு. அதுக்குதான் ரொம்ப அழுது அல்லாட்ட கேட்டாங்க, நீ கிருபை செஞ்சுட்டா எங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது, நீ கிருபை செய்யாம எங்களை விட்டுட்டோம்னா நாங்க நஷ்டம் அடைஞ்சிருவோம். எனவே இந்த துவாவை நாமும் அதிகமா கேட்பதன் மூலமாக எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபையும் நமக்கு கிடைக்குது. அல்லாஹு தாலா நஷ்டம் அடைவர்களை விட்டு இந்த உலகத்துல எல்லா வகையிலும் இம்மையிலும் மறுமையிலும் எந்த விதமான நஷ்டமும் இல்லாமல் நிரப்பமான முறையில் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய ஒரு நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.